ஆடிப்பெருக்கு ஆடிமாதம் 18ஆம் தேதி கொண்டாடப்படும் இந்த ஆடிப்பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு வருகிறது. இந்த ஆடிப்பெருக்கு எதற்கெல்லாம் வந்து ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பஞ்சபூதத்தில் ஒன்று தான் நீர். அந்த நீரை வணங்கி நன்றி சொல்வதற்கு ஒரு அடிப்படையான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுமங்கலிகள் அவங்களுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். மாங்கல்யத்தை வந்து சாமி பாதத்தில் வச்சு பூஜை செய்து நம்ம வந்து தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். சரி, இந்த ஆடிப்பெருக்கு எதற்காக கொண்டாடப்படுது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து இந்த ஆடிப்பெருக்கு யாருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த நாள்னா விவசாயிகளுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அந்த மழை நீர் தான் ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த ஒரு தெய்வம் மாதிரி இல்லையா? அந்த ஆடி மாதத்தில் நம்ம அம்மனுக்கு கொடிமரம் கட்டி இல்லை நம்ம திருவிழா பூஜையெல்லாம் நம்ம வந்து பண்ணுறோம் இல்லையா? அந்த ஒரு பூஜை பண்ணுறதுக்குள்ளே அந்த கொடிமரத்தை திரும்ப நம்ம வந்து இது பண்ணுறதுக்குள்ளே நம்ம கட்டி திரும்ப அவிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்றது தான் வந்து ஒரு நம்பிக்கை. அதற்கு ஏற்றாற் போலவே இப்போ வரைக்கும் காலம் காலமாக நடந்து கொண்டு தான் இருக்குது. இந்த மழை அப்படின்றது வந்துட்டு விவசாயத்துக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். அந்த மழை கொஞ்சம் கொஞ்சமாக பெய்ய பெய்ய நம்ம இந்த காவேரி ஆற்றில் வந்து அதை நீராக பெருகி ஓடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு நாளை வந்து நம்ம கொண்டாடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த aadi 18 அப்படின்ற ஒரு நாளை வந்து ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு காவேரி ஆற்றுக்கு போயிட்டு நம்ம நல்ல பூஜையெல்லாம் வந்து செய்யலாம். அம்மா தாயே, காவேரி தாயே, காவேரி மாதா, எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வளத்தை கொடு. காவேரி ஆறு வந்து எந்த அளவுக்கு பெருகி சந்தோஷமாக ஓடுதோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் எல்லா வளங்களும் எல்லா நன்மைகளும் எல்லா சந்தோஷங்களும் கிடைக்கும். நம்மளுடைய பசங்க நல்லா இருக்கணும், பசங்களுடைய கல்வி சிறக்கணும், வாழ்க்கை சிறக்கணும், திருமண வாழ்க்கை சிறக்கணும், தொழில் வளர்ச்சி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நன்மையையும் நம்ம வந்து வேண்டிக்கலாம். அதற்கு ஒரு சிறப்பான ஒரு நாள் தான் இந்த aadi 18 ஆடி பெருக்கு நாள். காவேரி ஆற்றங்கரைக்கு போக முடியல, என்னால் வழிபட இது பண்ண முடியலையே, நாங்கள் ரொம்ப தூரத்தில் எல்லாம் இருக்கோம், நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம், வெளியூரில் இருக்கோம் அப்படின்றவங்க வந்துட்டு ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்லேயே ஒரு கலசத்தில் தண்ணீர் எடுத்து அதில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை போட்டு ஒரு 2-3 பூவை போட்டு நம்ம வந்து காவேரி தாயே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த ஒரு கலச நீரை வந்து நம்ம வந்து வேண்டிக்கிட்டோன்னா காவேரி தாயே அங்கே வந்து எழுந்தருளுவா அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை. அந்த மாதிரி நம்ம வந்து வேண்டிக்கிட்டு அதே போல் மாங்கல்யத்தை வந்துட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, புதுசாக கல்யாணமான ஜோடிகளாக இருக்கட்டும் இல்லை வேறு ரொம்ப நாள் ஆனவங்களாக இருக்கட்டும், தாலி கயிற்றை மாற்றணும், ஒரு நாள் வந்து நமக்கு அமைய மாட்டேங்குது அப்படின்னா அதற்கு ஒரு மிகுந்த நாள் தான் aadi 18. aadi 18 அப்படின்னாலே நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். நாள், கிழமை, ஒரு சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அப்படின்லாம் வந்து பார்ப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி எந்த ஒரு கிழமையும் பார்க்க வேணாம், சந்திராஷ்டமம் பார்க்க வேணாம், எந்த ஒரு நாளையும் வந்து பார்க்காம aadi 18 அப்படின்னாலே நம்ம வந்து தாலி கயிற்றை மாற்றிக்கலாம். அதனால் தாராளமாக ஒரு மஞ்சள் சரடு மாதிரி வந்து நம்ம கழுத்தில் மாட்டிட்டு, கழுத்தில் இருக்கிற மாங்கல்யத்தை வந்து நம்ம சாமி பாதத்தில் வச்சு பூஜை செய்து திரும்ப நம்ம வந்து கழுத்தில் போட்டுக்கலாம். அதற்கான நேரமும் வந்து நான் இந்த பதிவில் வந்து சொல்லிடுறேன். தாலி கயிற்றை மாற்றும் நேரம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, காலை 7:35 மணி முதல் 8:50 மணி வரை இந்த ஒரு டைமில் மாற்றலாம். இல்லை இந்த டைமுக்குள்ளே என்னால் மாற்ற முடியல, ரொம்ப காலையில் இருக்கே அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க இன்னொரு டைமும் இருக்குது. 10:35 மணி முதல் 11:55 மணி வரை இந்த டைமில் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இந்த ரெண்டு டைம் இருக்குது. இந்த ரெண்டு டைமுக்குள்ளே நீங்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கலாம். இன்னொரு விஷயம், மாலை நேரத்தில் கண்டிப்பாக வந்து மாட்டக்கூடாது. ஏன்னா வந்து இந்த சூரியன் இறங்கும் நேரம்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால் வந்துட்டு அந்த இறங்கும் நேரத்தில் கண்டிப்பாக தாலி கயிற்றை வந்து நம்ம மாற்றிக்க வேணாம். மற்றபடி நான் இந்த சொன்ன குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். அதே போல் தொழிலில் வளர்ச்சி பெறணும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்களும் இந்த நாளில் நீங்கள் தொழிலை ஆரம்பிக்கலாம். என்ன தொழிலாக இருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக வளமை பெறும். ஆடி பெருக்கு அப்படின்றது பெருக்கெடுத்து ஓடுற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய தொழில் வளர்ச்சியும் மேம்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்துட்டு நம்ம எந்த பொருள் வாங்கினாலும் அது வளமை அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு வசதி இல்லை, எந்த ஒரு பொருளும் வாங்க முடியல அப்படின்னா ஒன்றும் இல்லை, கல் உப்பு மஞ்சள் இது ரெண்டுத்தையுமே வந்து வாங்கி சாமி கிட்ட பூஜை பண்ணி எடுத்து வைங்க. அந்த குடும்பத்தில் அனைத்து வகையான நன்மைகளும் வளங்களும் வந்து சேரும் அப்படின்றது தான் நம்பிக்கை. ஆடி பெருக்கு சந்தோஷமாக கொண்டாடுங்க, வளமை சேருங்க.